மாயம் அப்படின்னா மயக்கம். இந்த பிறப்பு எப்படிப்பட்ட இருக்குது? மயக்கமுடைய பிறப்பா இருக்குது. வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம் என்பது சுந்தரமூர்த்தி சாமியுடைய தேவார். நமக்கே தெரியும் இந்த உலக வாழ்க்கை நம்மளை எப்படி போட்டு மயக்குது அப்படின்னு யாருக்கும் தனித்தெல்லாம் விரித்தெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே மாய பிறப்பு தான். ஆமாயா, இந்த மாய உலகத்தில் தான்யா சிக்கி கிடக்கிற, இன்னும் வெளிவர முடியாமல் கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பிறப்பு மாயமாக இருக்கிறது. அப்படி மாயம் அப்படிங்கும்போது மயக்கமுடைய பிறப்பு என்பது ஒரு பொருளுங்க. எனவே மாய பிறப்பு என்று சொல்வது. இன்னொரு வகையாக அந்த சொல்லுக்கு கவனித்து பார்த்தீங்கன்னா அது என்ன மாயம் இருக்கிற மாதிரியே இருக்குது, காணாமல் போயிடுச்சுங்க. எங்கேயா மாயமாக போச்சு? அட நேற்று இங்கே தானே இருந்தார், நம்மகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தார். அது நேற்று இருந்தாருங்க, நைட்டு இது மாதிரி ஆகி போச்சுங்க, காலையில் போயிட்டாருங்க. அப்போ நேற்று இருந்தார், இன்று இல்லை, மாயமாக போயிடுச்சு. இது இப்படி அடுத்த வினாடி, இப்போ நாம் பேசுகிறோம், அடுத்த வினாடி இருப்போமான்னு தெரியாது. இப்போ இருப்பது உண்மை, அடுத்த வினாடி நம்ம இருப்போமான்னு தெரியாது. எனவே மாயம் என்பதுக்கு அப்படியும் ஒரு பொருள் வைத்துக் கொள்ளலாம். எனவே இது மயக்கமுடைய பிறப்பு என்பது ஒரு பொருள். இப்படியே இருக்க போறதில்லை, மாறி அடுத்த வினாடி இந்த உடம்போடு கூடிய உயிர் வாழ்க்கை இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை என்பதனால இது மாயப்பிறப்பு. இன்னொரு சொல், அந்த சொல்ல கவனிக்கணுங்க. இந்த மாயப்பிறப்பு என்ற சொல்லுல பிறப்பு மாய அறுக்கும் மன்னன் மாத்துங்க. பிறப்பு மாய அறுக்கும் மன்னன். இப்ப நீ கவனித்து பாருங்க, முதல்ல சொன்ன பொருள் சொல்லுக்கும் பொருள் இருக்கிறது. மாய பிறப்புனா மயக்கமுடைய பிறப்பு, இருப்பது போல் இல்லாது போகின்ற பிறப்பு, ரெண்டு பொருள் பார்த்துட்டோம். மூணாவது பொருள் என்னன்னு கேட்டா, இந்த பிறப்பு என்பதே மாண்டு போயிருங்க. பிறந்தா தானே இறக்கணும். எனவே பிறப்பு மாய அறுக்கும் மன்னன். நல்லா கவனித்து பாருங்க, சொல் விளங்கிடும். முதல்ல என்ன சொல்கிறாரு? மாய பிறப்பருக்கும் மன்னன் பாடியிருக்கிறார். நீங்க அதை என்ன பண்ணணும், சொல் பொருள் காணும் பொழுது இந்த மாயை என்று சொல்லக்கூடிய பின்னாடி போட்டுங்க. பிறப்பு மாய, அது என்ன மாயன்னு அர்த்தம், செத்து போகன்னு அர்த்தம். பிறத்தல் என்பதே செத்து போகுமாறு நம்மை ஆண்டிருக்கிற இறைவன். இப்ப நம்ம எல்லாம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? இனி ஒரு பிறப்பு வராம ஆண்டிருக்கிறார். எனவே நம்முடைய மாய பிறப்பு அப்படின்னு ஆண்டார் என்பது ஒரு பொருளாக இருந்தாலும் பிறப்பு மாய நம்மை ஆண்டிருக்கிறார். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன் என்பது நம்பி ஆரூருடைய தேவார். மற்ற பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன். இதனுடைய பயன் என்ன? இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன், இனிமேல் எனக்கு பிறப்பு இல்லை என்று அறுதியிட்டு சொன்னார் பாருங்க. அதுதான் இந்த சொல்லுக்கு பொருளா வச்சுன்னா, பிறப்பு என்பது மாய அறுக்கின்ற மன்னன்.
முன்ன என்ன சொன்னாரு? வேந்தன்னர். இங்க என்ன சொல்கிறாரு? மன்னன் என்று சொல்லுவார். நீங்க நம்ம சொல் வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சில வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளில் ஒவ்வொருத்தங்க ஒரு துறையில் ரொம்ப வல்லுநராக இருப்பார்கள். நம்ம அதுக்கு வெவ்வேறு சொற்கள் சொல்லுவது உண்டு. நம்ம தமிழகத்தில் ஒரு சொல் வழக்கில் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கலேன், நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு மின்சார கோளாறு, அதில் ஏதாவது ஒரு பக்கம் ஒரு குறைபாடு, அது ஒரு வேலை நம்ம கேட்குறோம், ஏங்க இந்த மாதிரி இருக்குது, யாரை கூப்பிடலான்னு. ஏங்க அவரை கூப்பிடுங்க, நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆயிடுச்சு, டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு, இப்போ ரொம்ப அதெல்லாம் கூட இப்போ கவலை இல்லை எல்லாருக்கும். இப்போ செல்ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சிரமம். அதனால் செல்ஃபோன் ஐயா அவர்கிட்ட கொடுங்க, உடனே செஞ்சு கொடுத்துருவாருன்னு சொல்லுவோம். அது சொல்லும்போது நம்ம அவன் அந்த வேலையில் கிங்குங்கம்போம். அவன் யார்? அந்த செல்ஃபோனில் அவன் கிங்குங்கம்போம். அதே மாதிரி பிறப்பு அறுப்பதில் கிங்கு நம்மால் தானுங்க. அதான் மாய பிறப்பறுக்கும் மன்னன். எல்லாருக்குமே இந்த பிறப்பே மாயமாக தெரியுது. ஒருத்தருக்குமே தொடக்கம் எங்க எங்க முடிச்சு அவிழ்ப்பது, எங்க அறுக்கிறது ஒருத்தருக்கும் புரிபடலை. ஆனால் அந்த புரிபடாத பிறப்பில் அறுப்பதில் மன்னனாக இருக்கிறான். ஆம், என்னுடைய தலைவன் பிறப்பு அறுப்பதில் கிங் அப்படிங்கிறத என்ன அழகா சொல்லுகிறார் பாருங்க. மாய பிறப்பறுக்கும் மன்னன், பிறப்பு மாய அறுக்கும் மன்னன். ஆம், என்னுடைய தலைவன் அந்த பிறப்பு என்கிற தொழிலை அறுப்பதில் மன்னனாக நிற்கிறான் என்பதை மிக அழகாக மணிவாசக பெருந்தகை நமக்கு காட்டுகிறார். எனவே பிறப்பு மாய அறுக்கும் மன்னன், மாய பிறப்பறுக்கும் மன்னன். எப்படி பாடினாலும்.